விஜய் சாரதா கிட்ட வாக்கிங் போய்கிட்டு இருக்கும்போது கொடைக்கானல்ன்ற அவங்க ஊர் பேரை சொன்ன உடனேயே சாரதாவுக்கு பசுபதி அவங்க குடும்பத்துக்கு பண்ண அநியாயம் எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துடுது. அதனால அவங்க கண்ணீர் விட்டு விஜய் முன்னாடி ஒரு குழந்தை மாதிரி அழுதுகிட்டே, இப்படி அவன் பண்ணிட்டானே, என் புருஷன் அவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணம் எல்லாத்தையுமே அவனை நம்பி கொடுத்துருந்தாங்க, ஆனால் அதை கூட அவன் அபகரிச்சிட்டான்னு கொஞ்ச நாள்ல என் மனசு அதை ஏற்றுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது அவர் ஆசாசியாக கட்டின வீட்டையும் அவன் எப்படி பிடுங்கிட்டானே, அதை நினைக்கும் போது தான் என் வயிறே எரியுது. அது மட்டும் இல்லாமல் நான் 4 பொண்ணுங்களை பெற்று வச்சிருக்கேன், அவளுங்களுக்குன்னு நான் ஒன்றுமே சேர்த்து வைக்கல, இருந்தது எல்லாமே அந்த வீடு ஒன்று தான், இப்போ அதுவும் இல்லைன்னு போயிடுச்சு. இதுக்கப்புறமா அந்த வீடு வரும்னு நம்பிக்கை கூட எனக்கு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக எங்கள் குடும்பத்துக்கு பண்ண அநியாயத்துக்கு அவன் அனுபவிச்சே ஆவான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போக, இதை பார்த்துட்டு விஜயோட மனசு கேட்கவே இல்லை. அவங்க மனசுக்குள்ளேயே கண்டிப்பாக இவங்களுக்கு எப்படியாவது பசுபதி கிட்ட இருந்து அவங்களோட மொத்த சொத்தையும் வாங்கி கொடுத்தே ஆகணும், முக்கியமாக அந்த வீட்டை கூடிய சீக்கிரம் இவங்களுக்கு திருப்பி கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவும் எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் போகிறப்ப ஜாலியாக சிரித்து பேசிட்டு போன சாரதாவும் விஜயும் இப்போ வரும்போது ரொம்பவே சோகமாகவும் அமைதியாகவும் வரதை பார்த்த காவேரியும், என்னாச்சு, என்ன பிரச்சனை, ஏன் ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா இருக்கீங்க? உடனே விஜயும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ முதல்ல வாக்கிங் போய் முடிச்சிட்டியா? ஐயோ அதெல்லாம் எனக்கு போதுங்க, முதல்ல நீங்கள் எதுக்காக இப்படி வரீங்கன்னு சொல்லுங்க. என்னம்மா ஆச்சு, பழைய விஷயங்கள் எதையாவது இவர் ஞாபகப்படுத்தி விட்டுட்டாரா? சேச்சே அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுடி, நீ முதல்ல வா போய் சாப்பிட்ணும். விஜய் உடனே, ஐயோ அத்தை இப்போ தானே நான் சாப்பிட்டுட்டு வந்தேன், அது ஜீரணம் ஆகணுன்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் நடந்தேன், இப்போ மறுபடியும் என்னோட ஒர்க் அவுட் எல்லாத்தையும் ஜீரோக்கு கொண்டு வர்ற மாதிரி பண்ணுறீங்களேன்னு கிண்டல் பண்ண, இதை பார்த்துட்டு சாரதாவும் இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த எல்லா துக்கத்தையும் கொஞ்சம் மறந்துட்டு சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதே சமயத்தில் விஜயும் மனசுக்குள்ள இதே மாதிரியே இவங்க குடும்பத்தை நம்ம சந்தோஷமா பார்த்துக்கணும்னு நினச்சிக்கிட்டே வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறமா சாரதா வழக்கம் போல விஜய்க்கு ஒரு மிகப்பெரிய விருந்தையே சமைச்சு வைக்கிறாங்க. ஆனால் இந்த தடவை அவங்க குமரன் கிட்ட அது வேணும் இது வேணும்னு எந்த வேலையுமே வாங்கல. இதை நல்லா கவனிச்ச குமரனும், அத்தை ஏதாவது வாங்கிட்டு வரணுமா, என்ன வாங்கிட்டு வரணும்னு சொல்லுங்க, நான் சும்மா தான் இருக்கேன், போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லும்போது கூட கங்கா, ஏங்க வாங்க, இந்த ட்ரெஸ்ஸுக்காக இதெல்லாம் நீங்கள் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு அவங்கள நடுவில் நடுவில் கூப்பிட்டு வேலை வாங்கிக்கிட்டே இருக்காங்க. இதை கவனிச்ச சாரதாவும் குமரன் வந்து மறுபடியுமே கேட்கும்போது, இல்லை தம்பி எதுவுமே வேண்டாம், எல்லாத்தையுமே நானே வரும்போது வாங்கிட்டு வந்துட்டேன், நீங்கள் முதல்ல உங்களோட கடை வேலையை பாருங்க, வீட்டில் நான் சும்மா தானே இருக்கேன், நான் மற்ற வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களே இழுத்து போட்டு எல்லா வேலையுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போது இது எல்லாத்தையுமே பார்க்குற குமரனும் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்குது, என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலையே, நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேன்னா என்ன, எனக்கே தெரியல. சரி பார்ப்போம், அத்தை அதுக்கப்புறமா என்கிட்ட ஏதாவது வேலை சொன்னாலும் சொல்லுவாங்கன்னு அன்னைக்கு ஃபுல்லாக குமரன் வழக்கம் போல் சாரதா அவங்களுக்கு ஏதாவது வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனால் சாரதா கங்கா சொன்னது எல்லாத்தையுமே மனசில் வச்சுக்கிட்டு குமரன் கிட்ட ஒரு வேலை கூட வாங்காமல் இருக்காங்க. இதை பார்த்துட்டு குமரனுக்கே ஒரு நிமிஷம் ரொம்பவே கஷ்டமாக போயிடுது. அதனால அவங்க சோகமாக இருக்காங்க. இதை கவனிச்ச விஜயும், என்னாச்சு பிரதர், ஏன் ஏதாவது பிரச்சனையா என்ன சோகமாக தெரியுறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன விஷயம்தான். ஆனால் எனக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்ன சின்ன விஷயம், கஷ்டப்படுற அளவுக்கு அப்படி என்ன நடந்துச்சு? இல்லை, வீட்டில் அத்தை எப்பயும் என்கிட்ட அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு வேலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. என்னன்னு தெரியல, இன்னைக்கு ஃபுல்லாக ஒரு வேலை கூட என்கிட்ட சொல்லலை. ஏன் காய்கறி கடைக்கு போயிட்டு வரேன்னு சொன்னால் கூட வேண்டாம் நான் போய்க்கிறேன், இல்லைன்னா நான் அப்புறமா வாங்கிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. அதை தான் கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்ல விஜயம் அதுக்கு, நீங்கள் இன்னைக்கு ஒரு நாள் உங்ககிட்ட வேலை சொல்லாததுக்கே இப்படி சொல்கிறீங்க, இந்த வீட்டுக்கு நான் வந்ததுலேருந்து எனக்கு இன்னும் இவங்க ஒரு வேலை கூட செய்ய சொல்லலை, அப்போனா நான் எவ்வளோ வருத்தப்படணும். விடுங்க பிரதர், இன்னைக்கு ஒரு நாள் ஃப்ரீயாக இருங்க, அதுக்கப்புறமா நம்ம சேர்ந்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வரலாம். கடைக்கெல்லாம் போகணும்னு எனக்கும் ஆசையாக இருக்குது. ஏன்னா நான் இந்த மாதிரி மார்க்கெட்டுக்கெலாம் எப்பவுமே போனதே கிடையாதுன்னு சொல்ல குமரனும், ஆமாம் எதுனாலும் உங்களோட வீடு தேடி வந்துடும், நீங்கள் அங்கே போயிட்டுலாம் கஷ்டப்படணுன்ற அவசியமே இல்லை. ஆனால் இப்போ தான் நீங்கள் அப்படின்னு விஜய் ஏதோ கஷ்டப்பட போகிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் விஜயும், சேச்சே முதல்ல கூட எனக்கு ஏதோ தனிமை ஃபீல் ஆன மாதிரி இருந்துச்சு, ஆனால் இப்போது இங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? ஏன் நீங்கள் பண்ணுற எல்லா வேலையும் பார்க்கும்போது எனக்கு உங்கள் மேலே எவ்வளோ பொறாமையாக இருக்குது தெரியுமா? அதனால தான் இதுக்கப்புறமா நீங்கள் பண்ணுற எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு நானே செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு குஷியாக அவங்க பேசிக்கிட்டு அங்கேருந்து கிளம்ப குமரனும் அப்படியே நார்மலாக விஜய்கிட்ட பேசினால கொஞ்சம் சரியாகிறாங்க. ஆனால் இந்த பக்கம் அடுத்த விருந்து சமைச்சு வச்ச சாரதாவும் மறுபடியுமே விஜயையும் குமரனையும் கூப்பிட்டு எப்பவும் போல ஒரே மாதிரி அவங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையுமே பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த சமயம் பார்த்து கரெக்டாக கங்கா வந்து விஜய்க்கு தண்ணி குடிக்கலான்னு வராங்க. ஆனால் இதை பார்த்துட்டு கடுப்பான காவேரியும் ஒன்றும் தேவையில்லை நானே கொடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு கங்காவோட முகத்தில் அடிக்கிற மாதிரி பேசிட்டு விஜய்க்கு அவங்களே தண்ணி கொடுக்குறாங்க. இதை கவனிச்ச குமரனும் விஜயும், என்னாச்சு காவேரி எதுக்காக கங்கா மேலே கோபமா இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் பார்க்குறாங்க. ஆனால் கங்கா கடுப்பில் அங்கேருந்து உடனடியாக கிளம்பியே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு குமரனும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கங்கா கிட்ட போயிட்டு, என்னாச்சு கங்கா, காவேரி உன் மேலே கோவமா இருக்கா போல, ஏன் என்னாச்சு, நீ என்ன பண்ண, ஏதாவது பிரச்சனையா என்னன்னு கேட்க, இதில் கடுப்பான கங்காவும், ஆமாம் என்ன பிரச்சனைன்னு மட்டும் கேட்காதீங்க, அவகிட்ட நான் என்ன பிரச்சனை பண்ணேன்னு கேளுங்க, உங்களுக்கெல்லாம் அந்த காவேரி தானே முக்கியம், போங்க என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்கன்னு மறுபடியுமே அவங்க கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு குமரன் அங்கேருந்து அனுப்பி விட்டுறாங்க. அதே சமயத்தில் விஜயும் காவேரி கிட்ட போயிட்டு, என்னாச்சு காவேரி, கங்காக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனையா என்ன, எதுக்காக ஒரு மாதிரி மூஞ்ச தூக்கிட்டே இருக்கீங்க, ரெண்டு பேரும் சரியா பேசிக்கிட்ட மாதிரியே தெரியல, என்ன பிரச்சனை? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் முதல்ல சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா எங்கேயோ போகணும்னு சொன்னீங்களே, வேணா வெளியே கொஞ்சம் போயிட்டு வாங்க.
என்ன நான் வேலை தேட போகணும்னு சொன்னேன், ஆனால் அதை கூட மறந்துட்டு என்னை வெளியே போயிட்டு வான்னு சொல்கிற. அதுவும் நீ என்னை வேலைக்கு போகக்கூடாதுன்னு கூட சொன்ன. ஆனால் இப்போ நான் வெளியே போனால் வேலை தேடி தானே போவேன்னு உனக்கு தெரியும். ஆனால் தெரிஞ்சிருந்துமே இந்த பேச்சுவார்த்தையை கட் பண்ணுறதுக்காக என்னை வெளியே அனுப்பி விடுற அளவுக்கு நீ யோசிக்கிறனா? கண்டிப்பாக உண்மையாக ஏதோ ஒன்று நடந்திருக்கு. சொல்லு, என்ன நடந்துச்சு? கங்காக்கும் உனக்கும் என்ன பிரச்சனை? பிரச்சனை என்னை பற்றியா என்ன? அதனால தான் என்கிட்ட எதுவுமே சொல்லாமல் இருக்கியா? சேச்சா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, என்கிட்ட எதுவுமே கேட்காதீங்க. நான் அப்பள விஷயமா கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குன்னு மறுபடியுமே விஜய் கிட்ட போய் சொல்ல முடியாததுனால அவங்கள அவாய்ட் பண்ணிட்டு அங்கேருந்து போக பார்க்க. ஆனால் விஜயும் காவேரியோட கையை பிடிச்சி, இங்கே பாரு காவேரி, இதுக்கப்புறமா உனக்கு என்ன பிரச்சனைனாலும் அதை முதல்ல என்கிட்ட தான் சொல்லணும்னு நான் ஏற்கனவே உங்ககிட்ட கேட்டிருக்கேன். அதுபடி இப்போ முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. கங்கா என்னை பற்றி அப்படி என்ன சொன்னான்னு கரெக்டாக கேட்க உடனே காவேரியும் தயக்கத்தோட, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அக்கா, இந்த மாதிரி அம்மா உங்களுக்கு மட்டும் கொஞ்சம் ராஜ மரியாதை கொடுக்குற மாதிரி ஃபீல் பண்ணுறா, அதனால தான் அவள் ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா, எனக்கு அது பிடிக்கல, அதனால தான் உங்களுக்காகலாம் அவள் வேலை செய்ய வேண்டான்றதுக்காக நானே உங்களுக்கு சாப்பாடு எல்லாத்தையுமே பரிமாறினேன். ஏன் நான் உங்களுக்கு பரிமாறக்கூடாதா என்ன? இல்லை இல்லை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, இருந்தாலும் கங்கா யோசிக்கிறதும் கரெக்டு தான். ஏன்னா எனக்கு இந்த வீட்டில் அப்படிலாம் ஃபீல் ஆகுது, வீட்டில் என்கிட்ட எந்த வேலையுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, எல்லா வேலையுமே குமரன்கிட்டயே கொடுத்துட்றாங்க. சரி, இன்னைக்கு குமரன் கிட்ட கூட உங்கள் அம்மா எந்த வேலையுமே செய்ய சொல்லலைன்னு கூட சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஒருவேளை கங்கா எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பிரச்சனை பண்ணாங்களா என்னன்னு கரெக்டாக கேட்க காவேரியும் தடுமாறிக்கிட்டே, சச்ச அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க, நீங்கள் முதல்ல போய் வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நழுவிடுறாங்க. ஆனால் இப்படி காவேரி நழுவுறதை பார்த்த உடனேயே விஜய்க்கு அதுதான் உண்மைன்னு புரிஞ்சிருது. அது மட்டும் இல்லாமல் இந்த குடும்பத்துக்கு நம்மளும் ஃபினான்ஷியலாக ஏதாவது ஒரு சப்போர்ட் பண்ணணும், அப்போ தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இதுக்கப்புறமா வராமல் இருக்கணும். ஏன் காவேரி இந்த அளவுக்கு கங்கா மேலே கோபப்படுறத பார்த்தா என்னை பற்றி கங்கா இன்னும் நிறையவே பேசியிருப்பான்னு தோணுதுன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிட்டு இதுக்கப்புறமாவும் நம்ம அமைதியாக இருக்க வேண்டாம், முதல்ல நம்ம ஏதாவது ஒரு வேலையை தேடுவோம்னு சொல்லிட்டு அவங்க காவேரியோட பேச்சையுமே மீறி ஒரு கம்பெனிக்கு போயிட்டு இன்டர்வியூவுமே அட்டன் பண்ணுறாங்க. ஆனால் இன்டர்வியூவில் விஜயை பார்த்த அந்த கம்பெனியோட எம்டியும், நீங்கள் விஜய் சார் தானே, நீங்கள் ஏற்கனவே ஒரு கம்பெனியோட சிஇஓவாக இருக்கீங்களா, அப்புறம் என்ன எங்கள் கம்பெனிக்கு இன்டர்வியூக்காக வந்திருக்கீங்க, ஏன் ஏதாவது ஸ்பை வேலை பண்ணுறதுக்காக வரீங்களா என்னன்னு சொல்லிட்டு அவங்களோட மனசில் இருக்கிறத பட்டுன்னு போட்டு விஜய்கிட்ட சொல்ல, ஆனால் விஜயும் சிரிச்சுக்கிட்டு, சேச்சா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இப்போ நான் அந்த கம்பெனியில் கிடையாது, என்ன ஒரு சின்ன பிரச்சனையால் நான் கம்பெனியை எங்களோட தாத்தா பாட்டிக்கிட்டேயே கொடுத்துட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறமா நான் கம்பெனியோட எந்த விஷயத்துலையும் தலையிட மாட்டேன், அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன பிரச்சனை ஏதாவது வந்தால் நான் அதை பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் அந்த ஒர்க் இந்த ஒர்க்கை எந்த விதத்துலேயுமே டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு மட்டும் நான் ரொம்பவே ஷோராக சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்ஃபிடெண்ட்டாக அந்த இன்டர்வியூவை அட்டன் பண்ண இதை பார்த்துட்டு ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆன அந்த இன்டர்வியூ எடுத்தவங்களும் சரி உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, அவ்வளோ பெரிய கம்பெனியவே நீங்கள் மேனேஜ் பண்ணீங்க, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயமா இருக்காது, ஸோ நீங்கள் நாளைக்கே வந்து ஜாயின் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சூப்பரான பாசிட்டிவான ரிசல்ட்டையுமே சொல்ல இதை கேட்டுட்டு செம்ம குஷியான விஜயும் உடனடியாக வீட்டுக்கு நிறைய ஃப்ரூட்ஸு அப்புறமா வெஜிடபிள்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிட்டு கடை கடைன்னு சந்தோஷமாக காவேரியை பார்க்கறதுக்காக வரேன். இதை பார்த்துட்டு காவேரியும் என்னங்க என்னாச்சு, என்ன இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்திருக்கீங்க? அதெல்லாம் நான் முதல்ல அப்புறமா சொல்கிறேன், இந்த பழத்தையும் நட்ஸையும் எடுத்துட்டு மீதி காய்கறி எல்லாத்தையும் என்கிட்ட கொடு, நான் போய் என் அத்தை கிட்ட கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமையாக அவங்களோட அத்தை சாரதாவை பார்த்து இந்தாங்க அத்தை, இன்னும் ஒரு வாரத்துக்கு நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம், ஏன்னா அவ்வளோ காய்கறி வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட கொடுக்க இதை பார்த்துட்டு ஆடி போன சாரதாவும் ச்சே நீங்கள் எதுக்காக தம்பி இதெல்லாம் பண்ணீங்க, அதான் நான் பக்கத்தில் தானே கடை இருக்குது போய் வாங்கிட்டு வந்திருப்பல்லன்னு சொல்ல உடனே விஜயும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, உங்களுக்கு ஏற்கனவே மூட்டு வலின்னு சொன்னீங்க, இதுக்கப்புறமா நீங்கள் வீட்டு வேலையை செஞ்சுட்டு வாக்கிங் பண்ணால் மட்டும் போதும், கடைக்கு அது இதுன்னு தனித்தனியாக அலைய வேண்டாம்னு சொல்லிட்டு அக்கறையோட சொல்ல இதை பார்த்துட்டு பாட்டியும் பரவாயில்ல உன்னோட புது மாப்பிள்ளை இல்லை இல்லை புது மகன் உன்னை நல்லா தான் கவனிச்சுக்கிறாங்க, என் காலத்துக்கு அப்புறம் நீ நல்லாவே இருப்ப, இந்த விஷயத்துல நீ ரொம்பவே கொடுத்து வச்சவதான்னு சொல்லிட்டு மறுபடியுமே சாரதா கிட்ட பேச இதை கேட்டுட்டு சாரதாவும் விஜயை இன்னுமே ரொம்பவே உயர்ந்த ஸ்தானத்துல வச்சு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ அந்த சமயம் பார்த்தா அங்க வந்த கங்காவும் இது எல்லாத்தையுமே ஒரு மாதிரியா பார்த்துக்கிட்டு இருக்க. ஆனா விஜயும் அதெல்லாம் கொஞ்சம் கூட எதுவுமே யோசிக்காம இதுக்கு முன்னாடி காவேரி அவங்க கிட்ட சொன்னது எல்லாத்தையுமே மனசுல இருந்தாலுமே அவங்க கிட்ட முன்னாடி காட்டிக்காம அவங்களுக்குமே தான் வாங்கிட்டு வந்த எல்லா ஃப்ரூட்ஸு பழம்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்துட்டு கங்காவும் இதெல்லாம் எதுக்கு, அதான் அவரே எல்லாமே நிறைய வாங்கி போட்டிருக்காங்கல்ல, அதையே என்னால் சாப்பிட முடியாமல் நான் வச்சிருக்கேன்னு சொல்ல. ஆனால் விஜயும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, நான் என் ஒய்ஃப்காக வாங்கிட்டு வந்தேன், அப்புறம் உங்களுக்காகவும் சேர்த்து வாங்குறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்ல. ஆனால் கங்கா இல்லை உங்களுக்கெல்லாம் இதை வாங்க எப்படி பைசா வந்துச்சு, அதான் உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைல்ல. உடனே இதை கேட்டுட்டு ஷாக்கான சாரதாவும் ஏ என்னடி பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாரு. விஜய் உடனே இல்லை இல்லை அவங்கள எதுக்காக அமைதிப்படுத்துறீங்க, அவங்க கரெக்டாக தானே கேட்குறாங்க, என்கிட்ட இப்போது பணம் ஒன்றுமே இல்லை, நான் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே எந்த காசுலேருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சந்தேகம் அவங்களுக்கு, அதை நான் கிளியர் பண்ணிட்டா எல்லாமே சரியாக போய்டும்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க நாளையிலேருந்து நான் வேலைக்கு போக போகிறேன், எனக்கு சம்பளம் மட்டும் 1,00,000 ரூபாய் தரப்போகிறாங்க, அதில் முன்னாடி கொஞ்சம் போனஸ் வாங்கிட்டு வந்தேன், ஸோ அதை வச்சு நான் என்னால் முடிஞ்ச வீட்டுக்கு தேவையான பொருட்கள்னு நினைக்கிறேன் பொருட்கள் சிலதை வாங்கிட்டு வந்தேன், அதுவும் இதுக்கப்புறமா இந்த குடும்பத்தோட மொத்த செலவையும் நானே ஏற்றுக்கிறேன், உங்களுக்கு இந்த குடும்பத்தை பற்றின எந்த டென்ஷனும் வேண்டான்னு சொல்ல கங்கா அதுலேயுமே ஒரு பாயிண்ட்டை பிடிச்சி அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இவ்வளோ நாளாக என் புருஷன் தானே எல்லா செலவையும் பார்த்துக்கிட்டாங்க, இதுக்கப்புறமா அவங்களே பார்த்துப்பாங்க, எங்களுக்கு ஒன்றும் இந்த மாதிரியான ஒரு சலுகைலாம் தேவையில்லைன்னு சொல்ல.
உடனே சாரதா கடுப்பில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயும் சரி விடுங்க, அதுவும் உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் பாதி தரேன், பிரதர் பாதி தரட்டும், ரெண்டு பேருமே சேர்ந்து இந்த குடும்பத்துக்கு தேவையானதை ஒரே மாதிரி பண்ணுறோம், பிரச்சனை சால்வ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கங்கா சொன்னது எதையுமே மனசுலயே எடுத்துக்காம ரொம்பவே கூலாக அந்த சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் விஜய் அங்கேருந்து போனதுக்கப்புறமா செம்ம கோபத்தோட பாட்டியும் சாரதாவும் கங்காவை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிடுறாங்க. ஆனால் கங்காவுக்கு விஜய் தன்னோட குடும்பத்துக்காக உண்மையாகவே மனசாரியே இவ்வளோ விஷயத்த பார்த்து பார்த்து பண்ணுறாங்கன்றத புரிஞ்சுக்கவே முடியல. அவங்களுக்கெல்லாம் பொறாமையாக இருக்கனால அவங்க அவங்களோட பொறாமையை எப்படி வெளிப்படுத்துறதுன்னு தெரியாமல் இப்படியெல்லாம் விஜயையும் காவேரியையும் தப்பு தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜயும் காவேரியும் இந்த குடும்பத்தை பார்த்துக்கிற அளவுக்கு அவங்களால பார்த்துக்க முடியலையன்ற ஒரு கடுப்பு அவங்கக்குள்ளே இருக்குது. அதனாலேயே அவங்க எல்லாரையுமே எதிர்த்து சிடு சிடுன்னு பேசிட்டு அங்கேருந்து விறுவிறுன்னு அவங்களோட கடைக்கு எப்பவும் போல கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவும் பாட்டியும் இவளெல்லாம் என்ன சொல்லி திருத்துறதுன்னே தெரியல. ஆனால் பரவாயில்ல, விஜய் இந்த விஷயத்துலையும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் நடந்துக்கிறாங்க. ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கான அத்தனை தகுதியும் உன் மாப்பிள்ளைக்கு இருக்குடின்னு சொல்லிட்டு விஜயை ரொம்பவே பெருமையாக பேசுகிறாங்க. ஆனாலும் இந்த பக்கம் கங்கா பண்ணுறது எல்லாத்தையுமே பார்க்கும்போது சாரதாக்கு தான் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கறதுன்னே தெரியல. பட் இன்னொரு பக்கம் கடைக்கு போயிட்டு எப்பவும் போல நடந்தது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு செம்ம டென்ஷனோட கங்கா உட்காந்துருக்கும் போது கரெக்டாக அங்கே யமுனா வழக்கம் போல வந்து காவேரியை பற்றி தப்பு தப்பா கங்கா கிட்ட சொல்றதுக்காகவே அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் கங்காவுமே வீட்டில் நடந்தது எல்லாத்தையுமே சொல்லிட்டு எல்லாருமே என்னதான் திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மற்றவங்க மேலே இருக்க கோவம் எல்லாத்தையுமே இவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு யமுனாவும் அவங்கள ஏற்றி வர மாதிரி, ஆமாம் வீட்டில் எல்லாருக்கும் இப்போ விஜயும் காவேரியும் மட்டும்தான் முக்கியம், அவங்கள மட்டும்தான் தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவாங்க, நம்ம ரெண்டு பேரெல்லாம் சும்மா ஒப்புக்கு தான் இருக்க போகிறோம், நீ வேணா பாரு இன்னும் கொஞ்ச நாள்ல உன் அம்மா தனி கொடுத்தனும் போன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. ஏன் என்ன கூட நிவின் டிவோர்ஸ் பண்ணக்கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் நமக்கு மட்டும் அப்படி நடந்துச்சு கண்டிப்பாக அதுக்கான முழு காரணமும் அந்த காவேரியும் விஜயும் மட்டும்தான் சொல்லிட்டு சொல்ல, இதை கேட்டுட்டு ஷாக்கான கங்காவும் என்னடி டிவோர்ஸ் அது இதுன்னு பேசிக்கிட்டு இருக்க, என்னாச்சு நிவின் சமாதானம் ஆனாங்களா இல்லையா? இல்லைக்கா, அவர் என்னோட முகத்தை கூட பார்க்க மாட்டேங்கிறாங்க, நான் சமைச்சு வச்சா கூட அதை எட்டி கூட பார்த்துட்டு மோந்து கூட பார்க்க மாட்டேங்கிறாங்கக்கா, அந்த அளவுக்கு அவங்க என் மேலே வெறுப்போடு இருக்காங்க. ஏன் இந்த வீட்டுக்கு வரும்போது மட்டும்தான் என்கிட்ட அவங்க பேசக்கூட செய்கிறாங்க, வீட்டில் இருக்கும்போதெல்லாம் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாங்க. நான் பேசினா கூட ஏதோ செவுத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது தெரியுமாக்கா. ரொம்பவே கஷ்டப்படுறாங்கக்கா அந்த வீட்டில். நான் ஏன்டா கல்யாணம் பண்ணிட்டு போனேன்ற அளவுக்கு இப்போ வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். பேசாம நான் அதே மாதிரி கலெக்டருக்கு படிச்சுக்கிட்டு இருந்து சந்தோஷமாக இருந்திருக்கலாம். முதல்ல நிவின் கூட என்னை காவேரி சேர்த்து வைக்கிறதுக்காக நிறைய விஷயங்களை பண்ணா, ஏன் அவளால் தான் நிவினை நான் காதலிக்கவே ஆரம்பித்தேன். ஆனால் இதுக்கு முன்னாடி அது எதுவுமே எனக்கு தெரியவே இல்லை. அவள் பிளான் போட்டு தான் என்ன நிவினுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்னு கூட எனக்கு இப்போ தோணுதுக்கா. ஏன்னா நிவினை அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும்க்கா. ஏன் இப்போ கூட நிவின் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்கிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அவள் ரொம்பவே ஆசைப்படுறனால தான் நிவின் வேற குடும்பத்துக்கு போயிடக்கூடாது, வேற ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நம்மக்கிட்ட டச்லேயே இருக்க மாட்டாங்கன்றதுக்காக தான் அவள் தங்கச்சியான என்ன நிவினுக்கு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காக்கா. அது மட்டும் இல்லாமல் எனக்கு இப்போல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது இன்னும் தப்பு தப்பாக நிறையவே தோணுதுக்கா அப்படின்னு சொல்ல கங்காவும், ஏண்டி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? காவேரி எல்லாத்தையும் உன்னோட நல்லதுக்காக தானே பண்ணா, நீ ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிற? அது மட்டும் இல்லாமல் நீ கூட ஏதோ பிரச்சனை அதனால தானே நிவினை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லி சொன்ன. ஆமாக்கா பிரச்சனை தான், ஆனால் அதையெல்லாம் இப்போது சொல்ல முடியல, சொல்லவும் தோணலை. அது மட்டும் இல்லாமல் காவேரி பண்ணது எல்லாத்தையுமே நான் ஒன்று ஒன்றா உங்ககிட்ட சொன்னேன்னு வச்சுக்குவேன், அவ்வளோதான், நீயே காவேரியை என்ன மாதிரி ஒட்டு மொத்தமாக வெறுக்க ஆரம்பிச்சிருவ. உடனே கங்காவும், அப்படி என்னடி அவ பண்ணா? எல்லாம் அவ மற்றவங்களோட நல்லதுக்காக தானே பண்ணுவா, நீ ஏன் இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஆமாம், உனக்கு வெளியே பார்க்க அப்படிதான் தெரியும், ஆனால் அவள் எந்த விஷயத்த பண்ணாலும் உள்ளுக்குள்ளே ஒரு விஷயத்த மறைச்சி வச்சுட்டு தான் பண்ணுவா. அவளுக்கு சாதகமாக என்ன நடக்குதோ அதை பார்த்து பார்த்து பிளான் போட்டு பண்ணுவா. ஆனால் என்ன அவள் பண்ணும்போது நமக்கு என்னன்னு சுத்தமாக புரியாது. ஆனால் போக போக புரிஞ்சுப்பக்கா. ஏன்னா நான் பட்டு திருந்தி சொல்கிறேங்க்கா, கண்டிப்பாக காவேரி நம்மளோட நல்லதுக்காக எதுவுமே பண்ணலக்கா. அவ நல்லதுக்காக மட்டும்தான் பண்ணுறா. ஏன் விஜய் அவளை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்கன்னா கண்டிப்பாக இவ ஏதாவது பண்ணியிருப்பாள்ல. அது எப்படி ஒரு ஆளால், அதுவும் கான்ட்ராக்ட் மேரேஜ் போட்ட ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு காதலிக்க முடியும்? நீயே யோசிச்சுப்பாரு. அவள் ஏதாவது ட்ராமா பண்ணி விஜய்கிட்ட அவ்வளோ நல்ல பேரை சம்பாதிச்சு வச்சிருக்கா. ஏன் விஜய்க்கே இன்னும் அவளோட சுயரூபம் தெரியலன்னு தான் நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க காவேரியை மிகப்பெரிய வில்லி மாதிரியும் பிளான் போட்டு எல்லாத்தையுமே பண்ணுற மாதிரியும் பேசிக்கிட்டு இருக்க. ஆனால் கங்காவும் இது எல்லாத்தையுமே ரொம்பவே அமைதியாக கேட்டுட்டு இருக்கதை பார்த்தா அவங்களுக்குமே காவேரி அப்படிப்பட்டவதானோன்ற சந்தேகம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா யமுனா அவங்களோட மண்டையை அந்த அளவுக்கு கழுவிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் காவேரியை பற்றி இவ்வளோ மோசமாக பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாத்தையுமே கரெக்டாக அங்கே நிவனை கூட்டிகிட்டு வந்த குமரனும் கேட்டுட்டு செம்ம ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு கங்கா மேலே ரொம்பவே கோவம் வருது. அதனால அவங்க கோவத்தோட கங்கா கிட்ட வந்துட்டு, சி, உன்னெல்லாம் என்னென்னமோ நினச்சேன், ஆனால் நீ இவ்வளோ கீழ்த்தரமாக இருந்திருக்கியே கங்கா. அது மட்டும் இல்லாமல் இதோ இங்கே இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அவளோட வாயை உடைக்காம நீ ஆமான்ற மாதிரி அவன் முன்னாடி உட்காந்துருக்கதை பார்க்கும்போதே உன் மனசு எந்த அளவுக்கு கேவலமாக இருக்குன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ரெண்டு பேரோட புத்தியும் ஒரே மாதிரி தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு உங்கள் குடும்பத்துக்காக காவேரி உழைச்சிக்கிட்டு இருந்திருக்கா. ஆனால் அது எல்லாத்தையும் ஒரே ஒரு நிமிஷத்தில் அவ்வளோ கேவலப்படுத்தி பேசிட்டீங்கல்ல. இதுக்கு மேலே உங்ககிட்ட அவளை பற்றி நியாயப்படுத்தி பேச என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கிடையாது. இதுக்கப்புறமா உன் முகத்தை கூட எனக்கு பார்க்க பிடிக்கலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆத்திரத்தோட கிளம்பி போக இதை பார்த்துட்டு கங்காவே ஒரு நிமிஷம் ஆடி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் யமுனாவோ தன்னை கொலை வெறியோட முறைச்சிக்கிட்டு இருக்க நிவினை இன்னும் கொஞ்சம் கெத்தாக தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே வந்த நிவினும் ரொம்பவே பொறுமையாக, சரி நீயே சொல்லிட்டல்ல நான் உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு, உனக்கே இப்போ தெரிய வந்துருச்சுல்ல, அது இப்போது உண்மையாக போகுது. இன்னும் 2 நாள் உனக்கு முழுசாக நான் டிவோர்ஸ் கொடுக்க போகிறேன். தோ இப்போது அந்த வேலையாக தான் நான் வக்கீலையே பார்க்க போகிறேன், போதுமா? அப்புறம் நீ இதுக்கப்புறமா ரொம்பவே கஷ்டப்பட்டு அந்த வீட்டிலலாம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீ அங்கே இருந்தால் நான் தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால இதுக்கப்புறமா சந்தோஷமாக உன் அக்கா கூட சேர்ந்து அதே வீட்லேயே இரு. அங்கே இதுக்கப்புறமா எனக்கு காவேரியை பற்றிலாம் கவலை கிடையாது. ஏன்னா காவேரியை பத்திரமா ரொம்பவே அன்பாக பார்த்துக்க விஜய் இருக்காங்க. அதனால காவேரியை பற்றி இதுக்கப்புறமா நான் கவலைப்பட மாட்டேன். என்ன உங்கள் 2 பேரோட நிலைமையை நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது. ஏன்னா உங்களோட நினப்பு இவ்வளோ அசிங்கமாக இருக்குன்னு அத்தைக்கு மட்டும் தெரிஞ்சிச்சு உங்கள் 2 பேரையும் கண்டிப்பாக அவங்க வீட்டை விட்டே அனுப்பிடுவாங்க. நீ கூட பரவாயில்ல, ஏதாவது பண்ணி பொழைச்சிப்ப. ஆனால் இவங்க வேற கர்ப்பமாக இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தினால தான் இவங்க மேலே கொஞ்சம் பரிதாபப்பட வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு கங்காவையும் ஒரு மாதிரி கேவலமாக பேசிட்டு அங்கேருந்து போகும்போது கூட யமுனா கிட்ட என் பெட்டி எடுக்க வர அது இதுன்னு என் வீட்டுக்கு மட்டும் வந்துடாத, ஏன்னா உன்னோட எல்லா பெட்டிகளும் உன்னோட வீட்டுக்கு தானாக வந்து சேரும், இதுக்கப்புறமா உன்னை நான் பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கெத்தா யமுனாவை கலட்டி விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஆனால் நிவின் இப்படி ஒரு முடிவை இப்படி எடுப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத யமுனாவோ செம்ம ஷாக்கோட நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ கைஸ், காவேரியை பற்றி தப்பு தப்பாக பேசினேன், காவேரிக்கும் யமுனாவுக்கும் இதெல்லாம் தேவைன்னு நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அண்ட் ஆல்சோ இந்த கங்கா என்ன இருந்தாலும் தன்னோட ஹஸ்பண்ட் கொஞ்சம் மரியாதையாக இருக்கணும்னு நினச்சிதான் இது எல்லாத்தையுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்களா என்ன? அப்படி இல்லைன்னா தன்னோட கௌரவ குறையெல்லாம் இருக்குன்னு அவங்க இப்படியெல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்களா? கூடி சீக்கிரம் கங்காவுக்கு காவேரி எவ்வளோ நல்லவங்க, அவங்க இந்த குடும்பத்துக்காக பார்த்து பார்த்து பண்ணுறாங்கன்றது புரிய வந்து செஞ்ச தப்புக்காக அவங்க விஜய்கிட்டையும் காவேரிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ இந்த யமுனாவும் சீக்கிரமாக தன்னோட புத்தியை திருத்திக்கிட்டு திருந்தி நிவின் கூட கொஞ்சம் சந்தோஷமாக வாழ்ந்தா நல்லா இருக்குமா? அப்படி இல்லைன்னா நிவினை விட்டுட்டு ஒரேடியாக பிரிஞ்சு போயிட்டு நிவினை சந்தோஷமாக தனியாக வாழ விட்டால் நல்லா இருக்குமா? இதில் எது நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.